இன்றைக்கி இந்த வீடியோ எடுக்கிறேன் இல்லைங்க, இதுலேருந்து சரியாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு லேடியை 59 பீஸாக வெட்டி ஒருத்தன் வந்து கொல்றான். கொன்னுட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சிடுறான். 20 நாளைக்கு மேலே இது யாருக்குமே தெரியலை. இது கடைசியாக போலீஸ் வந்து கண்டுபிடிச்சி இதை விசாரித்து இந்த கேஸ் இன்றைக்கி சால்வ் ஆகிட்டு. ஆனால் யோசிச்சு பாருங்கள், இதெல்லாம் யோசிக்க கூட முடியாத ஒரு விஷயம். அப்படிப்பட்ட அந்த கேஸை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். சரி வாங்க, அதை ஃபஸ்ட்லேருந்தே பார்க்க ஆரம்பிப்போம். எல்லாருக்கும் வணக்கங்க, நான் தான் பாலாஜி பேசுகிறேன். முதல்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த செப்டம்பர் 21ஆம் தேதியை போல் அந்த வீட்டை சுற்றி உள்ள அந்த பொதுமக்கள் இருப்பாங்கள்ல, அவங்க சொல்கிறாங்க, என்னமோ அந்த வீட்டில் வாடை வருது, என்னன்னு தெரில அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீட்டு ஓனர்கிட்ட சொல்கிறாங்க, இது மாதிரிங்க நீங்கள் வாடகைக்கு விட்டுருந்தீங்கல்ல, அந்த வீட்டில் ஏதோ வாடை வருது, நீங்கள் வேணால் போய் பார்த்துட்டு வாங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஆள் வந்து சரி நம்ம வாடகைக்கு விட்டுட்டோம், நம்ம போய் கதவை திறந்து பார்க்கக்கூடாது, நம்ம வந்து அவங்க வீட்டுக்கு ஃபோன் அடிப்போம் அப்படின்னு அந்த லேடியோட வீட்டுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இது மாதிரிம்மா உங்கள் பொண்ணு வந்து இங்கே தங்கியிருந்தாங்க, ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் வாடை அடிச்சுக்கிட்டு இருக்கு, என்னென்னு வந்து நீங்கள் திறந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களா. உடனே வந்து அந்த பொண்ணோட அம்மாவும் அக்காவும் கிளம்பி வராங்க. ரெண்டு பேரும் வர்றவங்க சாவியெல்லாம் அவங்கள்ட்ட கிடையாது. உடனே அந்த ஹவுஸ் ஓனர்கிட்டே ஒரு ஸ்பேர் கீயை வாங்கி திறக்கிறாங்க. திறந்து உள்ளே போகிறாங்க. உள்ளே போனால் எல்லாம் அலங்கோலமாக கிடக்கு, எதுவுமே இருக்கிற இடத்துல இல்லை. ரொம்ப அலங்கோலமாக கிடக்கிறது மட்டும் இல்லை, பயங்கர வாடை அடிச்சுக்கிட்டே இருக்குது. என்னதாண்டா உள்ளே கிடக்குது, இதான் சாப்பாடு எதுவும் வீணாக போய் கிடக்கா அப்படின்னு குழம்பிக்கிட்டே உள்ளே போகிறாங்க. ஆனால் ஃப்ரிட்ஜுக்கு அடியில் ஏதோ ரத்தம் மாதிரி வடிஞ்சிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. இவங்க வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு உள்ளே போகிறாங்களா? இப்படி போகிறவங்க ஃப்ரிட்ஜை திறக்கிறாங்க வாடை அடிக்கிறதுனால. திறந்து பார்த்தா கிட்டத்தட்ட அத்தனை பீஸாக அந்த லேடி இறந்துருக்காங்க. காலு மேலே இருக்குது, தலை அடியில் இருக்குது அப்படின்னு பயங்கரமாக அந்த லேடி இறந்துருக்கிறது மட்டும் தெரியுது. தான் பொண்ணு, அதாவது பாருங்கள், பெத்த பொண்ணை எந்த நிலமையில பார்த்துருக்காங்க அப்படி பார்த்து ஒன்றுமே பண்ண முடியாமல் கதறிக்கிட்டு வெளில வராங்க. அதுக்கப்புறம் போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. போலீஸ் அந்த இடத்துக்கு வருது. வந்துட்டு பாரன்சிக் அந்த தடய நிபுணர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களும் வராங்க. அவங்க வந்து ஏதாவது கைரேகை கிடைக்குதா அப்படின்னு பார்க்குறாங்க. போலீஸ் வந்து விசாரணை வந்து தொடங்குறாங்க. முதல்ல இந்த லேடி கல்யாணம் ஆகிட்டா அவங்க புருஷன்லாம் எங்கே அப்படிங்கிறதுலேருந்தே முதல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த லேடி கல்யாணம் ஆகிட்டு அப்படிங்கிறது தெரியுது. 9 மாதம் சேர்ந்து இல்லை அப்படிங்கிறத சொல்கிறாங்களா. சரி, இந்த லேடியோட ஹஸ்பண்டு தான் கொலகாரன் அப்படின்னு வந்து முதல்ல முடிவு பண்ணிட்டு, அதாவது சஸ்பெக்டாக வந்து முடிவு பண்ணுறாங்க. அந்த பொண்ணோட ஹஸ்பண்டை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அவர் என்ன தெரியுமா சொல்கிறாரு, நான் மகாலட்சுமியை கல்யாணம் பண்ணி 6 வருஷம் ஆகிட்டு, நான் கல்யாண வாழ்க்கையை தொடங்கும் போது ரொம்ப சந்தோஷமாக தான் தொடங்கினேன். எனக்கு ஒரு அழகான பெண் குழந்தையும் இருக்குது. ஆனால் கொஞ்ச நாள் போக போக அவள் வந்து ஒரு சலூன் கடைக்காரரோட அஃபரில் இருந்தா, அது வந்து எனக்கு பிடிக்கவே இல்லை. நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், ஆனால் அதை அவள் கேட்கவே இல்லை. சரி, இதுக்கு மேலே ஆகாது அப்படின்னு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அதுக்கப்புறம் நானே அவளோட பிரிஞ்சு வந்துட்டேன். நாங்கள் பிரிஞ்சு 9 மாதம் ஆகிட்டு, மொதல் 4 மாதம் என் குழந்தை அவள்கிட்ட தான் இருந்தா, இப்போ என் குழந்தை என்னோட இருக்குது அப்படின்னு வந்து அவர் எல்லாத்தையும் சொல்கிறாரு. இந்த கொலை நடக்கும்போது நான் இந்த இடத்துல இருந்தேன்னு கூட சொல்கிறாரா? கண்டிப்பாக போலீஸ் வந்து சொல்கிறாங்க, இது மாதிரி இந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் வந்து கண்டிப்பாக கொலை பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு. மொதல் சஸ்பெக்டை தூக்கிடுறாங்க, ஹஸ்பண்ட் இல்லை அப்படின்னு தெரியுது. அதுக்கப்புறம் அந்த சலூன் கடைக்காரன் ஏன் கொலை பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு அந்த பக்கத்தை கேஸை திருப்புறாங்க. சலூன் கடைக்காரனை வந்து தேடி போய் பிடிச்சி கொண்டாந்து உட்கார வச்சு விசாரிக்கிறாங்க, நீ தானே கொலை பண்ண அப்படின்னு. அவன் சொல்கிறான், நான்லாம் கொலை பண்ணவே இல்லையே, நான் உத்தரகாண்டை சேர்ந்தவன், நான் எங்கே இங்கே வந்து கொலை பண்ண போகிறேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். கடைசியாக வந்து போலீஸ் யோசிக்கிறாங்க, சரி இவன் கொலை பண்ணியிருந்தா உத்தரகாண்ட் பக்கமே போயிருந்திருப்பான், இவன் கொலை பண்ணாதனால தான் இங்கே இருக்கான் அப்படின்னு போலீஸ் முடிவுக்கு வராங்க. இவனும் கொலை பண்ணல அப்படிங்கிறது தெரியுது. சரி இவனும் கொலை பண்ணல, அந்த ஹஸ்பண்டும் கொலை பண்ணல அப்படின்னா மூணாவது ஆள் யார் கொலை பண்ணியிருப்பா? அதுவும் இவ்வளோ இதாக 59 பீஸாக வெட்டி கொலை பண்ணுற அளவுக்கு யார் இருந்திருப்பா அப்படின்னு போலீஸுக்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இந்த கேஸை அதுக்குள்ளே எல்லா பக்கமும் பரவுது, 4 பக்கமும் இது ஒரு கேஸ் வந்து இப்படி ஒரு இது பெங்களூரில் நடந்துட்டான் நடந்துட்டான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்களா. இது போலீஸுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியாக மாறுது. இந்த கேஸை எப்படியாவது முடிச்சாகணும் அப்படின்னு. அப்போ தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா போலீஸுக்கு ஒரு ஐடியா தோணுது, இந்த பொண்ணு எங்கே வேலை பார்த்துச்சு அப்படின்னு. இந்த பொண்ணு வந்து ஒரு ஜவுளி கடையில் வேலை பார்த்துருக்குங்க. அங்கே வந்து சந்தோஷமாக தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கு. அந்த கடைக்கு வந்து சரி போய் எதுவும் விசாரித்தா ஏதாவது ஐடியா கிடைக்கும் அப்படின்னு போலீஸ் ஒரு கூட்டமே அங்கே போகுது. அங்கே போய் விசாரிக்கிறாங்க, இந்த பொண்ணு எப்படி அப்படின்னு. அந்த பொண்ணு நல்லவங்க அப்படின்னு தான் தெரியுது. ஆனால் அந்த பொண்ணு 20 நாளாக வேலைக்கு வரலையில, நீங்கள் ஏன் யாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணல அப்படின்னு வந்து போலீஸ் வந்து கடை ஓனர்கிட்ட கேட்குறாங்க. ஏங்க எத்தனையோ பேர் இங்கே வேலைக்கு வராங்கங்க, எல்லாருக்குமா இன்ஃபார்ம் பண்ண முடியும், ஏதோ போயிட்டாங்க அப்படின்னு நாங்கள் விட்டுட்டோம் அப்படின்னு வந்து அந்த கடைக்காரர் சொல்கிறாரா. சரி விடுங்க, இந்த பொண்ணு 20 நாளாக வேலைக்கு வரலை, இதேமாரியே 20 நாள் 25 நாள் இல்லாட்டி ஒரு மாதம் வேலைக்கு வராத யாராவது ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா அந்த லிஸ்ட்டை கொடுங்க அப்படின்னு வந்து போலீஸ் சொல்கிறாங்க. உடனே வந்து அந்த கடை ஓனர் வந்து பார்த்துட்டு இன்னும் ஒரே ஒரு ஆள் தான் 20 நாள் வந்து வேலைக்கு வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. அது முக்தி ரஞ்சன் அப்படிங்கிற ஆள், அதுவும் வந்து வெளியூர்காரங்க, ஒருவேளை ஊருக்கு கூட போயிருக்கலாம் அப்படின்ட்டு அந்த நம்பரை, மொபைல் நம்பர், முக்திரஞ்சனோட மொபைல் நம்பரை கொடுக்குறாங்க. சரி ஓகே, இந்த ஆள் கொலை பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகம் போலீஸுக்கு வருது. இவனை பிடிச்சி விசாரித்து பார்த்துருவோம் அப்படின்ட்டு அந்த நம்பரை ட்ரேஸ் பண்ணுறாங்க. அந்த நம்பரை ட்ரேஸ் பண்ணி பார்த்தா அந்த நம்பர் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. ஆனால் மேற்கு வங்காளத்தில் ஒரு வாட்டி ஆன் ஆகி ஆஃப் ஆகிருக்கு அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. அதுக்கப்புறம் இன்னும் டெக்னிக்கலாக வந்து ஆராய்ஞ்சு பார்த்ததில் மறுபடியும் அவன் ஒடிசாவுக்கு வந்திருக்கான் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கிறாங்க. மேபி இவன் தப்பு பண்ணியிருந்திருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகம் வலுக்குது. ஏன்னா இவன் வந்து ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான்ல, அதனால போலீஸ் வந்து இவனை கண்டிப்பாக பிடிச்சே ஆகணுங்கிற முடிவுக்கு வராங்க. ஒடிசாவுக்கு போகணுங்கிற நிலமை இருக்குது. ஆனால் இந்த முக்திரஞ்சனோட தம்பி பெங்களூரில் தான் இருக்கான் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியுது. உடனே முக்திரஞ்சனோட தம்பியை போய் பிடிக்கிறாங்க. பிடிச்சி இது மாதிரி விசாரிக்கிறாங்க, இது மாதிரி உன் அண்ணன் வந்து இதை தப்பு பண்ணியிருக்கான் அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த முக்திரஞ்சனோட தம்பி எல்லா விஷயத்தையும் சொல்கிறாப்புல. நீங்கள் நினைக்கிற மாதிரி முக்திரஞ்சனும் அந்த மகாலட்சுமியை லவ் பண்ணாங்க, 6 மாதமாக லவ் பண்ணாங்க அப்படின்னு வந்து அந்த 6 மாதமாக லவ் பண்ணாங்க அப்படின்னு முக்திரஞ்சனோட தம்பி சொல்கிறாப்புல. என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, 6 மாதம் லவ் பண்ணியிருக்காங்கல்ல, இவங்க எங்கெங்கேயோலாம் சுற்றி இருந்திருக்காங்க. முதல்ல எப்படி மீட் பண்ணியிருந்திருக்காங்கன்னா, அந்த கடையில் வேலை பார்க்கும்போது தான் 2 பேரும் ஃப்ரெண்டாக வந்து மீட் பண்ணியிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அது காதலாக மாறுது. யோசிச்சு பாருங்கள், இந்த நேரத்தில் அந்த பொண்ணு அந்த ஹஸ்பண்டோட பிரிஞ்சுட்டு அப்புறம் வந்து ஒரு சலூன் கடைக்காரோட அஃபர் இருக்குது அப்படின்னு அவர் ஹஸ்பண்டே சொல்கிறாரு. அதுக்கப்புறம் 3வது ஆள் வந்து இப்போ இவங்க வந்து மீட் பண்ணி லவ் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்களா. ஆனால் இந்த பொண்ணு வந்து அடிக்கடி பணம் கேட்குறது, இது மாதிரி சில விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கு. சில நாள் வந்து வெளில போகிறது. ஒரு வாட்டி முக்திரஞ்சனும் அந்த மகாலட்சுமியும் கேரளா போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு கேரளா போகிறாங்க. அங்கே கேரளா போகும்போது பார்த்துட்டிங்கன்னா அந்த பொண்ணு வந்து சொல்லுது, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கணும், ஏதாவது இது பண்ணனா நான் என்ன பண்ணுவேன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு உடனே இறங்கி என்னை கடத்திட்டு போகிறான் கடத்திட்டு போகிறான்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு உட்கார வச்சு கடைசியாக அந்த முக்திரஞ்சனுக்கு பல அடி விழுந்து கடைசியாக முக்திரஞ்சனை வந்து அனுப்பிவிட்டு இருந்திருக்காங்க. அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்குன்னா, இப்போ எப்படி அடி வாங்கினேன் இதே மாதிரியே உன்னை நான் ஜெயிலே தூக்கி போட்டுருவேன், இது மாதிரி நீ என்னை கடத்திட்டு போன அப்படின்னு, நீ எனக்கு பணம் கொடுக்கணும், நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு வந்து பல வாக்குவாதங்கள்ல அந்த பொண்ணு ஈடுபட்டதாக வந்து சொல்லப்படுது. இப்படி வந்து அந்த பொண்ணு, அதாவது இது யார் சொல்கிறான்னா முக்திரஞ்சனோட தம்பி, இப்படி வந்து அந்த பொண்ணு ஈடுபட்டு இருந்திருக்கு. இது வந்து பல டார்ச்சராக வந்து இந்த முக்திரஞ்சனுக்கு வந்து இருந்திருக்கு. சரி கல்யாணம் பண்ணுவோமா அப்படின்னு வந்து இந்த முக்திரஞ்சனை வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காப்புல. இப்படியே நாட்கள்லாம் வந்து போய்கிட்டே இருக்கா. இது பல டார்ச்சராக இருக்குது. ஒரு நாள் வந்து இந்த சம்பவம் நடக்க போகுது, அதாவது இந்த கொலை நடக்க போகுது. அன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, முக்திரஞ்சன் அந்த வாடகை வீட்டுக்கு போகிறாப்புல, மகாலட்சுமி இருக்கிற இடத்துக்கு. அங்கே போனதுக்கப்புறம் பிரச்சனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிக்கிட்டு இருக்கு. அதாவது கைகலப்பாக போகுது. 2 பேரும் வந்து சண்டை போட்டுருக்காங்க. நான் உன்னை கல்யாணம் பண்ண முடியாதுன்னு இவர் சொல்கிறாரு. இப்படின்னு வந்து மாற்றி மாற்றி சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. கடைசியாக முக்திரஞ்சன் ஒரே அடியில் அடிச்சு விடுறாரு. அந்த பொண்ணு வந்து அங்கனே ஸ்பாட் அவுட் ஆகிடுது. இறந்து போனதுக்கப்புறம் ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக அந்த முக்திரஞ்சன் அந்த இறந்து போன பாடியோடைய உட்காந்துருக்காப்புல. என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் இருக்காப்புல. அடுத்த நாள் காலையில் பார்த்துட்டிங்கன்னா, சரி நம்ம ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு இந்த யூடியூப் வீடியோலாம் பார்த்துட்டு அந்த கத்தியை வாங்க போகிறாப்புல, பீஸ் பீஸாக வெட்டுறதுக்காக. ஒரு கடையில் போய் வாங்குறாப்புல. அந்த சிசிடிவிலாம் தெரியுது. அங்கே கடையிலேருந்து வெளில வந்து அந்த கத்தியோட கவரை தூக்கி போட்டுட்டு கத்தியை மட்டும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் பீஸ் பீஸாக வெட்டுறாப்புல. கிட்டத்தட்ட 59 பீஸாக வெட்டி ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கிறாப்புல. ஃப்ரிட்ஜில் வந்து மேலே கால் அப்படின்னு வரிசையாக வந்து அடுக்கி வச்சுட்டு ஒன்றும் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு மேற்கு வங்கத்துக்கு போகிறாப்புல. மேற்கு வங்கத்துக்கு போயிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணோன்னா இது வரைக்கும் வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு முக்திரஞ்சன் தம்பிக்கு தெரியாது. ஆனால் மேற்கு வங்கத்தில் ஒரு வாட்டி ஆன் பண்ணி தன்னோட தம்பிக்கு ஃபோன் அடித்து, இதுமாதிரி நீ அங்கே பெங்களூரில் இருந்துடாத, போலீஸ் உன்னை கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிச்சிரும் அப்படின்னு உடனே இவர் கேட்குறாரு, நீ என்ன பண்ண அப்படின்னு. நான் வந்து மகாலட்சுமியை கொன்னுட்டேன், அவள் என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணா அப்படின்னு வந்து முக்திரஞ்சன் வந்து சொல்லியிருந்திருக்காப்புல. இப்படி சொன்னோடனே முக்திரஞ்சனோட தம்பிக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரில. முக்திரஞ்சனோட தம்பி வந்து பெங்களூரில் தான் இருக்காப்புல.
முக்திரஞ்சன் தம்பி பெங்களூரில் தானே இருக்காப்புல. இங்கே பெங்களூரில் இருந்துக்கிட்டு தான் இந்த கதை எல்லாத்தையுமே போலீஸ்கிட்ட வந்து சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் நீ எங்கே போக போகிற அப்படின்னு வந்து முக்திரஞ்சனை கேட்டதுக்கு முக்திரஞ்சன் என்ன சொல்லியிருக்கான்னா, நான் இது மாதிரி ஒடிசாவுக்கு வந்து நம்ம ஃபேமிலி இருக்கிற இடத்துக்கு போக போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருக்கான். அதுக்கப்புறம் கான்டாக்டே இல்லை, மறுபடியும் வந்து ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகிடுது. இந்த முக்திரஞ்சனோட தம்பி என்ன சொல்கிறாப்புல அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒன்றே ஒன்று சொல்கிறாப்புல, ஏன் வந்து என் அண்ணன் கல்யாணம் பண்ணிக்கலை அப்படின்னா, அந்த பொண்ணோட ஃபோனை வந்து ஒரு வாட்டி எடுத்து பார்த்துருக்காப்புல. அதில் வந்து பல ஆண்களோட ஃபோட்டோ வந்து இருந்திருக்கு, ரெண்டு பேரும் சேர்ந்துருந்த மாதிரி. இந்த முக்திரஞ்சனுக்கு ஏற்கனவே தெரியும் இந்த பொண்ணு வந்து டிவோர்ஸ் ஆகிட்டு ஒரு பொண்ணு இருக்குது அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் அந்த அஃபரில் இருந்திருக்கு அப்படிங்கிறதும் தெரியும். இப்போ பல ஃபோட்டோஸ் வேறு பார்க்குறாப்புல. சரி, இது கல்யாணம் பண்ண ஆகாது அப்படிங்கிற முடிவில் தான் நான் கல்யாணம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறதுல வந்து இந்த முக்திரஞ்சன் வந்து சொல்லியிருந்திருக்காப்புல. இங்கே தான் வந்து ப்ராப்ளமே வந்து ஆரம்பிச்சிருந்துருக்குங்க. இது எல்லாத்தையும் யார் சொல்கிறான்னா முக்திரஞ்சனோட தம்பி தான் வந்து இது எல்லாத்தையுமே சொல்கிறாப்புல. இன்னமும் முக்திரஞ்சனை வந்து பார்க்கவே இல்லை. இந்த கேஸை வந்து அந்த முக்திரஞ்சனை கைது பண்ணணும்ல, அதான அல்டிமேட் டார்கெட் இப்போ. ஏன்னா அவன் தான் கொலை பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது தெரியுது. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, சரி ஒடிசாவில் தானே இருக்கான், ஒரு தனிப்படையை அனுப்பிவிடுவோம் அப்படின்னு போலீஸ் வந்து ஒரு தனிப்படையாக அங்கே அனுப்பிவிட்றாங்க. ஒடிசாவுக்கு அங்கே போகுது. ஒடிசாவுக்கு போகும்போது தான் அங்கே ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டு, முக்திரஞ்சன் அங்கே சூசைட் பண்ணி இறந்துருக்காரு அப்படின்னு ஒடிசா போலீஸ் அங்கே அதை விசாரிச்சுட்டு இருக்காங்க. இப்போ இந்த கேஸ் வந்து யோசிச்சு பாருங்க, அங்கே சூசைட் பண்ணி இறந்துட்டாங்க, என்ன நடக்குது அப்படின்னு இங்கே உள்ள போலீஸுக்கு தெரியல. உடனே அங்கே வந்து எதுவும் டைரியில் எதுவும் எழுதியிருக்கா அப்படின்னு பார்த்தா ஒரு டைரியில் எழுதியிருக்கு, இது மாதிரி நான் தான் அவளை கொலை பண்ணேன், என்னை லவ் பண்ண லவ் பண்ண டார்ச்சர் பண்ணா, ஒரு கட்டத்தில் நான் அழுத்தே போயிட்டேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதனால தான் நான் கொலை பண்ணிட்டேன், 59 பீஸா வெட்டிட்டேன் அப்படின்னு வந்து அதில் எழுதியிருந்திருக்கு. கண்டிப்பாக முக்திரஞ்சன் தான் கொலை பண்ணியிருக்கான் அப்படிங்கிறத 100% போலீஸுக்கு முடிவு பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த முக்திரஞ்சன் வந்து பார்த்துட்டிங்கன்னா மேற்கு வங்காளத்தில் இருந்துட்டு இறக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் ஒடிசாவுக்கு வந்திருக்காப்புல. வந்துட்டு வீட்டில் எல்லா கதையும் சொல்லிவிட்டு அழுதுட்டு அதுக்கப்புறம் பைக் எடுத்துகிட்டு போய் ஒரு தனியான ஒரு இடத்துல தான் வந்து சூசைட் பண்ணியிருக்காப்புல இவர். இப்போ இது என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அந்த கேஸ் வந்து முடிஞ்சிட்டு ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க, அந்த பொண்ணு இறந்துட்டாங்க, இப்போ அந்த முக்திரஞ்சனும் வந்து இறந்துட்டாங்க. ஆனால் யோசிச்சு பாருங்களேன், ஒரு கோவம் எந்த அளவுக்கு கொண்டு விட்டுட்டு அப்படின்னு. அவங்க கல்யாணம் பண்ணு பண்ணு அப்படின்னு சொன்னாங்க, இந்த முக்திரஞ்சனும் முடியாது முடியாது அப்படின்னு சொன்னார். ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிருந்துருக்கலாம். ஆனால் ஒரு கட்டத்தில் அந்த கோவத்தில் அவர் அடித்து அந்த பொண்ணு இறந்து கடைசியாக இவரும் சூசைட் பண்ணி ஒன்றுமே இல்லாமல் போயிட்டல. இப்போ அதை இந்தியா ஃபுல்லாக வந்து இதை பற்றி வந்து பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. உண்மை என்னென்னா, ஒரு ராங்கான அஃபரு என்னைக்காவது ஒரு நாள் ஒருத்தவங்க லைஃப்பை வந்து கண்டிப்பாக அழிச்சிருங்கிறதான். இது மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டு தானங்க இருக்குது. உங்களுக்கு இதை பற்றி என்ன தோணுது? உங்களுக்கு தோன்ற கருத்தை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.